வணக்கம் முற்போக்கு மகிழ்ச்சி அடைகிறேன் உலகம் முழுவதும் இன்றைக்கு கிறிஸ்துமஸ் தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் அனைவருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மனமார்ந்த கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்

அதற்கு கருத்து வேற எதுவுமே அங்க கிடையாது ஆல்ரெடி கூட்டணியில் இருக்கின்ற அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து அன்னைக்கு கலந்தாலோசனை ஆலோசனை அதுதானே ஒழிய அதை தவிர வேற எந்த பெரிய நிகழ்வும் அன்னைக்கு நடக்கலை அதனால அந்த நிகழ்வை நாங்க ரொம்ப ரொம்ப சாதாரணமான ஒரு நிகழ்வாதான் பார்ப்போம் இல்ல அந்த கூட்டணி கூட அந்த கூட்டணி கூட அவர் கருத்தை அவர் சொல்லி இருக்காரு கூட்டணியில மற்றவர்கள் இருக்காங்களா தொடர்கட்சிகளையும் கலந்து ஆலோசித்து அதற்கு பிறகுதான் அது ஒரு தெளிவான ஒரு முடிவு கிடைக்கும் அதனால அவர் கருத்தை அவர் சொல்லியிருக்கார் இப்போதைக்கு பாஜகவும் அதிமுக மட்டும்தான் கூட்டணி அந்த இரண்டு தலைவர்களுடைய அன்னைக்கு ஒரு ஆலோசனை கூட்டம் அவ்வளவுதான் நீங்க நடந்திருக்கு அதனால இனி என்ன நடக்க இருக்கிறது என்பதை நிச்சயமாக உரிய நேரம் வரும்போது நாங்கள் அறிவித்தோம் கூட தேமுதிகாவுடைய பெயர் அடிபட்டிருக்கு ஆறு தொகுதி வரைக்கும் ஒதுக்கீடு செய்ய தயாரா இருக்கலாம் அதிமுக தரப்புல பாஜக வலியுறுத்தி தொடர்ந்து பாஜக தரப்பிடமா தேசி ஜனநாயகத்தை வலுப்படுத்துவது தேமுதிகா இணைக்கணும் தொடர்பா பேசியிருக்கிறாங்க இது தொடர்பாக உங்களுடைய ஆக்சன் என்ன நீ அடுத்த கட்டமா என்ன நகர்வழிக்கு முதல்ல அன்னைக்கு வந்த அந்த நிகழ்ச்சி யார் வந்து பத்திரிகையாளர்களுக்கு கொடுத்தாங்க அதை எனக்கு நீங்க தெளிவுபடுத்த யார் வந்து பத்திரிகையாளர்களுக்கு அன்னைக்கு வந்து இந்த கட்சிக்கு இந்த சீட்டு என்று அதிகாரப்பூர்வமாக யார் பத்திரிகையாளர்களுக்கு தந்தாங்க என்றதை முதலில் பத்திரிகையாளர்கள் எனக்கு பதில் சொல்லுங்க அதற்கு பிறகு உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் யார் உங்களுக்கு கொடுத்தா சொல்ல பதில் சொல்லணும் நீங்க வெறும் கேள்வி கேட்பது மட்டும் பத்திரிகையாளர்களுடைய அதிகாரப்பூர்வமாக அந்த யார் பத்திரிகையாளர்களிடம் கொடுத்தாங்க என்பதற்கான பதில் நீங்க கட்டாயம் சொல்லணும் அப்பதான் அடுத்த என்னுடைய பதில் என்னவா இருக்குன்றது உங்ககிட்ட பதிய வைக்க முடியும் ஒன்பதாம் தேதி மாநாடு அதற்கு நான் கேட்ட கேள்வி பதில் பதில் சொல்றேன் ஒரு சோசியல் மீடியால வந்ததை ஒரு பிரேக்கிங் மாறி அனைத்து தொலைக்காட்சிகளுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக என்னுடைய கண்டனங்களை நான் பதிய வைக்கிறேன் இது கை தட்டுறதுக்கோ எதுக்கோ கிடையாது யார் உங்களுக்கு அந்த தகவல் கொடுத்தது யார் ஏதோ சோசியல் மீடியால வந்து அப்படின்றதுனால அப்படின்றதுனால இருக்கின்ற அத்தனை ஊடகங்களும் வெளியிடுகிறீர்கள் என்றால் தொலைக்காட்சிகள் மீது இருக்கின்ற நம்பிக்கை மக்களுக்கு நிச்சயமாக சொல்ற எல்லா மக்களுக்கும் தொலைக்காட்சிகள் பத்திரிகை ஊடகங்கள் மேல இருக்கின்ற நம்பிக்கை நிச்சயமாக போயிடும் இதனாலதான் கேப்டன் சொன்னது பத்திரிகைக்காரங்க தானே நீங்க பழகுற பாசமா இருக்கேன் ஒவ்வொரு முறை தலைமை கலந்து நீங்க வரும்போது உங்களே நாங்க உபசரிக்கிறோம் நான் எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டு இருக்கேன் ஏதாவது ஒரு வாட்டி நீங்க வந்து நான் பாக்கலன்னு சொல்ல முடியுமா சொல்லு அப்படி இருக்கும்போது எதுமே உறுதிப்படுத்தாத ஒரு செய்தியை அனைத்து ஊடகங்களும் ஏதோ அதிகாரப்பூர்வமா அறிவிச்சது போல உங்க டிஆர்பிய ஏத்துறதுக்கோ உங்களுடைய சென்சேஷன் கட்சிகளை பாதிக்கும் செயலை ஊடக நண்பர்கள் இத இந்த நிறுத்திக்கணும் சொல்லி நான் நான் தெளிவா சொல்லிட்டேன் ஜனவரி ஒன்பது மாநாடு எங்கள் கூட்டணி யாருடன் என்பதை நாங்கள் தெளிவாக சொல்லுவோம் நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படி இருக்கும் பொழுது எதுவுமே தெரியாம ஏதோ ஒரு சோசியல் மீடியால வந்துச்சு அப்படின்னு ஏதோ உண்மை செய்தி மாதிரி போடுறீங்கன்னா அப்புறம் என்ன இருக்கு நம்பிக்கை எங்களுக்கு யாருக்குமே சொல்ற மக்களுக்கே சொல்ற இப்ப தங்கம் விலை இப்ப உயர்ந்துச்சு இப்ப குறைஞ்சிச்சு அப்படின்னு அடிக்கடி ஒரு பிரேக்கிங் நியூஸ் போடுறீங்களே அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு என்ன வித்தியாசம் இருக்கு வருகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல் ஊடக நண்பர்கள் தயவு செய்து பொறுப்புணர்வோடு பொறுப்பாக நீங்க நடந்து கொள்ள வேண்டிய தருணத்துல இருக்கீங்க யாரோ ஒருத்தர் ரோட்ல போறவங்க யாரோ ஒரு சோசியல் மீடியால ஏதோ ஒரு யூடியூப் சேனல்ல வர்றதெல்லாம் வச்சுக்கிட்டு உங்க சேனல்ல ஒரு சென்சேஷனல் நியூஸ் கிரியேட் பண்ணும் உங்க டிஆர்பிய ஏத்தணும் நான் தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன் நீங்கள் தேமுதிகூடாது என்பதை நான் தெளிவாக இந்த நேரத்தில் பதிய வைக்கிறேன் எங்க கட்சியினுடைய வளர்ச்சி எங்க கட்சி என்ன முடிவெடுக்கணும் என்பதை நிர்மாணிக்கக்கூடியவர்கள் கழகத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கும் கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் தான் ஊடக நண்பர்கள் கிடையாது அப்படி இருக்கிறப்போ எந்த ஒரு தகவலும் இல்லாம எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லாம எப்படி அவ்வளவு பெரிய அதே ஒரே மாதிரி எல்லா எப்படி நீங்க பண்றீங்க ரைட் அது தப்பு அப்படின்னு எல்லாரும் வதந்தி வதந்தின்னு சொன்ன பிறகு எந்த ஊடகமாவது தவறாக செய்தியை நாங்கள் போட்டுட்டோம் இது வந்து தவறான செய்தி எந்த ஊடகமாவது பதிய வச்சீங்களா அப்ப ஒரு சென்சேஷன கிரியேட் பண்றதுக்கு மட்டும் ஊடகங்கள் இருக்கீங்க அது தவறான செய்தி என்று ஏன் மறுப்பு செய்தியா போட மாட்டேங்கிறீங்க உண்மையிலேயே நான் வந்து அனைத்து இவங்கதான் அவங்கதான் கிடையாது எல்லாரையுமே இந்த நிகழ்ச்சியினால நிச்சயமாக கண்டிக்கிறேன் இனிமேல் வருகின்ற செய்தி உண்மையாக இருந்தால் அதிகாரப்பூர்வமாக இருந்தால் மட்டும் நீங்கள் ஒளிபரப்ப வேண்டும் அப்படி ஒளிபரப்புவோம் அப்படின்னா அது உங்க பிரியோ ஆனா தேமுதிக பத்தி யாரும் எங்க அனுமதி இல்லாம போடக்கூடாது என்பதையும் இந்த நேரத்தில் நான் உறுதியா சொல்றேன் அதுக்கான உரிமை எங்களுக்கு இருக்கு அங்க தேமுதிக ஒரு வார்த்தை வருதுன்னா எங்க கிட்ட நீங்க அனுமதி கேட்கணும் எங்க கட்சியினுடைய வளர்ச்சிக்காக கடைகோடியில இருக்கிற ஒவ்வொரு தொண்டரும் கடை கோடியில இருக்கிற தொண்டர் மனநிலை யாராவது யோசிச்சீங்களா ஒரு பொறுப்பு இல்லாம இந்த மாதிரி பதிவுகளை தயவு செய்து யாரும் போடாதீங்கன்னு நான் ஹம்பலா கேட்டுக்கிறேன் எல்லாரையும் ஏன்னா உங்களுக்கும் அந்த கடமை உண்டு அதை நீங்கள் மதிக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன் எனவே கூட்டணியை பற்றி உங்களுக்கு உறுதியாக மாநாடுக்கு வரும்போது நாங்கள் அதை பத்தி தெரிவிப்போம் எங்க நிலைப்பாடு என்ன என்ன நாங்க டிசிஷன் எடுக்க போறோம் என்பதை மாநாடுல எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாருடைய கலந்தாலோசனை செய்த பிறகுதான் ஒரே சரியான முடிவை நாங்கள் எடுப்போம் இது போல அவசரப்பட்டு நீங்க செய்திகளை வெளியிட்டால் நிச்சயமாக சொல்கிறேன் எந்த கட்சி சார்பாக அந்த அறிவிப்பு வந்ததா நீங்க சொல்றீங்களோ இதுவே அந்த கட்சிக்கு அழிவு காலத்தை உண்டாக்கும் என்பதையும் நான் உறுதியா சொல்றேன் இது அந்த கட்சியில இருக்கிற நிர்வாகிகளோ தொண்டர்களோ ஏத்துக்குவாங்களா இன்னைக்கு அதிமுக பாஜக தான் பண்ணிருக்காங்க இன்னைக்கு நான் கேக்குறேன் இப்போ எங்களுக்கு எல்லாம் உரிமை இருக்கு எப்ப எங்க பேரை நீங்க யூஸ் இன்னைக்கு அவங்க அறிவிச்ச அறிவிப்ப அதிமுக நிர்வாகிகள் தொண்டர்கள் ஏற்றுக்குவாங்களா பிஜேபியில இருக்கிற நிர்வாகிகள் தொண்டர்கள் ஏற்றுக்குவாங்களா என்பதற்கு பதில் சொல்ல சும்மா அப்படியே தட்டி விடக்கூடாது இது கட்சி இதுக்காக உயிரை கொடுத்து இன்னைக்கு கோடிக்கணக்கான பேர் இதுக்காக கட்சிக்காக உழைத்துட்டு அனைவருடைய மனசை அனைவருடைய அந்த உரிமையை நீங்க வந்து கட்டாயம் மதிக்கணும் நாங்க பத்திரிகையாளர்களை மதிக்கிறோம் பத்திரிகையாளர்களும் நீங்கள் உங்கள் கடமையை சரியா செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன் அது வந்து உண்மைக்கு புறமான செய்தி என்று பதிவு செய்யாத பத்திரிகையாளர்களை நிச்சயமாக இந்த நேரத்துல என்னுடைய மன வருத்தத்தை நான் பதிய வைக்கிறேன் ஒரு பொய் செய்தியை பரப்பாதீங்க போட்டா தப்புனா இமீடியட்டா அதுக்கு மறுப்பு கொடுங்க ஏன் போட மாட்டேங்கிறீங்க அப்போ செய்தி போடுற உரிமை உங்களுக்கு இருக்குன்னா அது செய்தி என்றால் மறுப்பு கொடுக்கிற அந்த அதிகாரமும் உங்களுக்கு தான் இருக்கு அதனால கேட்டுக்கிறேன் இனிமே இந்த மாதிரி தவறு நடக்க கூடாது என்பதை கேட்டு கேள்வி செவிலியர்கள் வந்து கைது செய்யப்பட்டு சென்னையில இருந்து குஞ்சூர்பேட்டை தாண்டி போட்டாங்க காலி பணிகளே அமைச்சர் ஆயிரம் பேருக்கு பணி மீன் போராட்டம் செவிலியர்கள் போராட்டம் இப்ப இல்லைங்க ரொம்ப வருஷமாவது நடந்துகிட்டு இருக்கு பல முறை தேசிய முற்பகு திராவிட கழகத்தின் சார்பா அவங்களை அனைவரையும் நாங்க நேரடியாக சென்று எங்க எங்களுடைய ஆதரவை அவங்களுக்கு தெரிவிச்சிருக்கோம் அவங்களுடைய உண்மையான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது ஏன்னா சொல்லுவோம் யா செவிலியர்களை அவங்க உரிமையை அவங்க கேட்கிறாங்க அதுல உண்மையாக அந்த உரிமையை தர வேண்டியது அரசாங்கத்தின் கடமை பல நாட்களாக அவங்க போராட்டம் நடத்துனதுனால ஒரு ஆயிரம் பேருக்கு கொடுக்குறாங்க அப்ப எல்லாம் செவிலியர்கள் இல்லையா இது வந்து ஒரு விஷயம் உடனடியாக அனைத்து செவிலியர்களுக்கும் அவர்கள் கேட்கின்ற அந்த உரிமையை நிச்சயம் நீங்கள் தரணும் அவங்க என்ன எதிர்பார்க்கிறதோ அதை செய்ய வேண்டியது அரசின் கடமை அது மட்டும் இல்ல ஒரு பக்கம் பார்த்தா ஆசிரியர்களுடைய ஆர்ப்பாட்டம் ஒரு பக்கம் பார்த்தா மக்கள் நல பணியாளர்களுடைய ஆர்ப்பாட்டம் டெய்லி இங்க தமிழ்நாடு முழுக்க இருந்து எல்லாரும் குரூப் குரூப்பா வந்து அவங்களுடைய கோரிக்கை மனுவை வச்சு கொடுத்துக்கிட்டுதான் இருக்காங்க நாங்களும் பல முறை அவங்க எல்லாருக்கும் ஆதரவு சொல்லியிருக்கோம் ஆனாலும் இன்று வரைக்கும் அவங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை அது உறுதியாக தமிழ்நாடு அரசு அதை கவனத்துல கொண்டு அந்த நிச்சயம் அவங்க கோரிக்கைகளை நிறைவேற்றணும்னு இன்னைக்கு கிறிஸ்துமஸ் நாள்ல நான் கேட்டுக்கிறேன் நம்ம கூட்டணி தொடர்றவா மாநாட்டுல அறிவிக்கிறோம் எந்த கூட்டணி அறிவிக்கிறவா இந்த அதனுடைய போக்க மட்டும் நம்ம மனுஷன் சொல்லி அப்பதான் துவரப்படுதா நீங்க வெயிட் பண்ணுங்க இவ்வளவு நாள் வெயிட் பண்ணீங்களா இப்ப நேற்று எங்களை கேட்ட செய்தி வெளியிட்டீங்க சொல்லுங்க எங்களை கேட்டா செய்தி வெளியிட்டீங்க அதிமுக தரப்புல இந்த கூட்டணி கட்சிகளுக்கு எவ்வளவு ஒதுக்கலாம் இந்த கூட்டணி கட்சிகள் வரக்கூடிய பட்சத்தில் உத்தேசப்பட்டியல் தான் வந்து வெளியிடப்படுறத தவிர அது அதிகாரப்பூர்வமானது அப்படின்றதுதான் அதை வெளியிட்டது யார் அதை தான் நான் கேட்கிறேன் அது கேட்டுதான் அது வந்து வெளியிடணும் அப்படின்றது அது எந்த விதத்துல சரியான அறிவுமுறையா கட்சிக்கு உரியவர்கள் நாங்க இப்ப உங்க சேனலை பத்தி ஒண்ணு சொல்றோம் உங்களை கேட்காம நான் தவறான செய்தி போட்டா நீங்க கேப்பீங்களா கேட்க மாட்டீங்களா

உத்தேசப்பட்டியல சோசியல் மீடியால வந்துச்சு யாரோ சொன்னாங்க இதெல்லாம் ஒரு கட்சி மேல நீங்க கொண்டு வரக்கூடாது இப்ப உங்க சேனல்ஸ் மேல அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் சொன்னாங்க மீடியா இப்படி வந்துச்சு ஒரு சேனலை பத்தி மத்தவங்க நீங்க ஏத்துக்குவீங்களா உங்களுக்கும் கடமை இருக்கு உங்களுக்கும் பொறுப்பு இருக்குங்க அதை உணர்ந்து தயவு செஞ்சு நடந்துக்கங்க இது ஒண்ணு சாதாரண கிடையாது கேப்டன் இல்லாம இன்னைக்கு இந்த கட்சியை இருபது ஆண்டு கழிச்சு இருபத்தி ஓராது ஆண்டுல வழி நடத்திட்டு இருக்கோம் இந்த கட்சிக்காக தங்களுடைய உயிரையும் பொருளையும் பணியை வைத்து தலைமை கழகத்திற்கும் தலைவருக்கும் கட்டுப்பட்டு உண்மை விசுவாசிகளாக பயணித்துக் கொண்டிருக்க இந்த நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு தான் அந்த முழு அதிகாரம் உண்டு அவர்கள் யாரை கை காட்டாங்களோ அவங்க கூட தான் தேமுதிக கூட்டணி அமைக்கும் அதனால நிச்சயமாக அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது நீங்க வேணா உங்களுக்கு வேண்டிய விஷயத்தை எது வேணாலும் போடலான்றது கிடையாது அப்படி ஒரு பொய் செய்தி தவறுதலாக போடப்பட்ட நிச்சயம் இன்னைக்கு நான் உங்க கிட்ட கேட்டுக்கிறேன் ஒரு சகோதரியா அந்த செய்தி தவறான செய்தி என்பதையும் நீங்கள் பதிய வைக்கணும் என்பதையும் இந்த நேரத்தை யாரோ சொன்னதுன்னு சொல்றீங்களே அப்ப அது தவறான ஒரு முத்திர அடிச்சு அந்த சேனல்ல போடலாம்ல இந்த செய்தி பேக் நியூஸ் அப்படின்னு ஏன் போட மாட்டேங்கிறீங்க ஏன் போட மாட்டேங்கிறீங்க இன்னைக்கு எல்லா கட்சியும் அது வதந்தி வதந்தின்னு சொல்லிட்டு இருக்காரு

கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ்ல உங்களை சந்திக்கிற இருபத்தி எட்டாம் தேதி கேப்டனுடைய இரண்டாம் குரு பூஜை நடக்க இருக்கிறது அதற்கு பத்திரிகை நண்பர்கள் நீ எல்லாரும் வரணும் அது மட்டும் இல்ல ஜனவரி ஒன்பது கடலூர்ல நடக்கின்ற மாநாடு அந்த மாநாட்டிலையும் நீங்கள் அனைவரும் வந்து கலந்துகளும் தலைமை கலந்து சார்பா அழைக்கிறோம் இப்பவே எல்லாருக்கும் அந்த பத்திரிக்கைகளை அந்த இன்விடேஷனை குரு பூஜைக்கான அழைப்பை ஒவ்வொரு சேனலும் ஒவ்வொரு மீடியாவையும் சேர்ந்து எங்கள் நிர்வாகிகள் நேரடியாக சென்று பத்திரிகைகளை கொடுத்துட்டு இருக்காங்க இன்றைக்கு நீங்க சொல்றீங்க அதிமுக வெளியிட்டு நான் இப்ப சொல்றேன் உங்களுக்கு இன்னைக்கு அண்ணன் எடப்பாடியார்கிட்ட எங்க தலைமை கழகத்திலிருந்து ஒரு குழு சென்று நேரடியாக இன்விடேஷனை வழங்க இருக்கிறோம் முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் இடமும் அதற்கான டைம் கேட்டிருக்கோம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற முக்கியமான கட்சி தலைவர்களிடையே அந்த டைம் நாங்க வந்து கேட்டிருக்கோம் அந்த டைம் கிடைச்ச உடனே தலைமை கழகத்தின் சார்பாக சென்று இந்த அவங்க நேரடியாக ஒப்படைக்க இருக்கிறோம் எடப்பாடியாரை தலைமை கழகத்தின் சார்பாக போய் சந்திச்சு இன்விடேஷன் தரும் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் கூட டைம் கொடுத்தவன அவரையும் போய் சந்திக்க இருக்கிறோம் அது போல இன்னைக்கு இருக்கின்ற பிஜேபி காங்கிரஸ் அதே போல விஜய் சீமான் எந்த கட்சி எல்லாம் இருக்கோ எல்லாருக்கும் தேமுதிக சார்பாக அழைப்பிதழை தருகிறோம் தாமதமானால் எங்க கழக நிர்வாகிகள் சென்று அந்த இன்விடேஷனை ஒவ்வொருத்தருசனா கொடுக்க இருக்கிறோம் இதான் உண்மை உண்மைக்கு புறம்பான செய்தியை தயவு செஞ்சு போடாதீங்க சரிங்களா இது எல்லாரையுமே பாதிக்கும் இது தவறான ஒரு முன்னு உதாரணம் ஆயிரும் நம்பிக்கை போயிரும் பத்திரிகை ஊடகத்தின் மேல இருக்கிற நம்பிக்கை மக்களுக்கு போயிரும் அப்படிங்கறத நான் சொல்றேன் உங்களுக்கு உண்டு ஜனநாயக கடமை ஆற்றுங்கள் உண்மை செய்தியை வெளியிடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன் எல்லாரும் வந்திருக்கீங்க எல்லாரும் சாப்பிட்டுக்கோங்க குரு பூஜைக்கு வாங்க மாநாடுக்கு வாங்க அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்